கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் இப்பொழுது தேசத்தில் நடைபெறும் கொலை, கொள்ளைகள், வழிப்பறி, நகை பறிப்பு போன்ற காரியங்களுக்காக ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். தேசம் சமாதானம் அடைய வேண்டும். இது போன்ற பல திருட்டுகள் அழிய வேண்டும். கொலைகள், கொள்ளைகள், வழிப்பறி, நகை பறிப்புகள் போன்றவைகள் ஒழிய வேண்டும். அதற்காக நாம் ஜெபிப்போம். தேவன் தாமே தேசத்தை அமைதிப்படுத்துவாராக. ஜெபம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, இப்பொழுது எங்கள் தேசம் சமாதானம் அடையும்படியாக தேவரீர் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறோம் ராஜா. எங்கு பார்த்தாலும் நடக்கிறதான தேசத்திலே நடக்கிறதான இந்த கொலைகள், கொள்ளைகள், வழிபறி, நகை பறிப்பு, போய்கொண்டிருக்கிறவர்கள் கழுத்தில் இருந்து நகைகளை பறித்து கொண்டு செல்கிறதான ஒரு அவல நிலை. அப்பா, அந்த வழிபறிப்பு செய்கிறவர்களால் உயிரிழப்புகள், தேவரீர் அந்த நகை பறிப்பதினாலே கழுத்தறுந்து அநேக உயிர்கள் போகிறதை நாங்கள் காண்கிறோம். எவ்வளவு உபத்திரவங்கள் அப்பா, அதெல்லாம் அவர்கள் பொருட்படுத்தாமல் நகைக்கு ஆசைப்பட்டு பல உயிர்களை வாங்கி பல காயங்களை ஏற்படுத்தி அவர்களுடைய நகைகளை பறித்து கொண்டு செல்கிறார்களே. தேவரீர் நீர் தாமே செயல்களில் இருந்து கர்த்தாவே தேசத்தை விடுதலையாக்க வேண்டுமாய். அப்படிப்பட்ட செயல்களில் ஈடுபடுகிறவர்கள் மனம் திரும்ப வேண்டுமாய். பொல்லாத பாவ காரியங்களில் இருந்து கர்த்தாவே, இந்த வழிப்பறியில் இருந்தும் கொலைகள் கொள்ளைகளில் இருந்து கர்த்தாவே மக்கள் விடுபட வேண்டுமாய் செபிக்கிறேன். தேவரீர் நீர் தாமே அந்த செயல்களில் ஈடுபடுகிறவர்களை கர்த்தாவே நீர் சந்திக்க வேண்டுமாய் செபிக்கிறேன். ஒவ்வொருவரும் மனம் திரும்பட்டும் ராஜா. அப்பா, இதெல்லாம் தவறென்று அவர்கள் உணரட்டும். பண ஆசைகளில் அந்த தவறுகளை செய்யாத படிக்கு ராஜா அவர்களை மனங்களை மாற்றும், அவருடைய எண்ணங்களை மாற்றும், அவருடைய சிந்தனைகளை மாற்றும் ராஜா. மற்றவருடைய வேதனைகளையும் மற்றவருடைய கஷ்டங்களையும் அப்பா அந்த பொருட்களை எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்திருப்பார்கள் என்று அவர்கள் சிந்தித்து பார்க்கட்டும் ராஜா. அந்த சிந்தனையை தாங்க இயேசுவின் நாமத்தினாலே அந்த சிந்தனைகளை தாங்க ராஜா. அப்பா, ஒவ்வொருடைய பணம், பொருள்கள், நகைகள் உழைத்து சம்பாதித்த அனைத்து காரியங்களும் கர்த்தாவே பத்திரப்படுவதாக. அப்பா, வழிப்பறி மூலமாக, கொலைகள் கொள்ளைகள் மூலமாகவோ கர்த்தாவே தேசம் சீரழிந்து போகாத படிக்கு நீர் தாமே சீர்தூக்கி நிறுத்த வேண்டுமா? தேசத்தை சமாதானத்துக்குள் கொண்டு வர வேண்டுமா? இந்த கொலைகள், கொள்ளைகள், வழிப்பறிகள், நகைப்பறிப்புகள் எதுவும் இல்லாதபடிக்கு தேசத்திலிருந்து முற்றிலுமாய் அகற்றப்பட வேண்டுமா? உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை ராஜா. தேசத்திலே கர்த்தாவே நீர் தாமே சமாதானத்தை, சந்தோஷத்தை கனவு கொண்டு வந்து தேசத்தில் உள்ள மக்கள் சந்தோஷமாய் வெளியிலே சென்று வர நீர் கிருபை தாங்க. பாதுகாப்போடு அப்பா பயமில்லாமல் வெளியிலே பெண்கள் செல்லத்தக்கதாக நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் செபிக்கிறார். துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறார் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.